சர்டிபிகேட் கொடுக்க உயர்நீதிமன்றம் தீர்ப்பே வழங்கினாலும் மேல்முறையீடு போயிருக்காங்க.
யாருக்கு சர்டிஃபிகேட்டு?
ஜனநாயகன் படத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்க உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிடுச்சு, இருந்தாலும் மேல்முறையீடு போறாங்க.
சென்சார் போர்டுக்கு.
ஒரு அரசியல் தலைவராக இருப்பதனால தொடர்ந்து அவருக்கு நெருக்கடி கொடுக்கப்படுவதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதை நீங்களாக நினச்சிக்கிறது அப்படி. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டாங்க. சென்சார் போர்டு இப்போ தான் ஒரு படத்தை நிறுத்துறாங்களா? எவ்வளோ படத்தை நிறுத்திருக்காங்க.
விஜய் படங்கள் மட்டுமே தொடர்ச்சியாக நிறுத்தப்படுது சார்.
ஆர்சி ஆர்சி அப்படி கிடையாது. தொடர்ச்சியாக தக் லைஃபுக்கு யாரும் பார்த்தீங்களா? தக் லைஃபு நடந்துச்சுல்ல. அதுக்கு முன்னாடி அவர் நடித்த படத்துக்கே வந்து ஜெயலலிதா அம்மா பார்க்க போனார்ல, கை கட்டி நின்னார் ரோட்டில். அப்போ வந்து அதுக்கு தான் போய் நின்றுட்டு இருந்தார். அப்போ இதெல்லாம் நடக்கிறது வந்து it's not political. Everything you take it as political. ஏன்னா இது வந்து எல்லாமே பொலிட்டிக்கலாக தான் நடக்குதுன்னு என்ற எண்ணத்தை முதல்ல மாற்றிக்கணும். Censor board why should inter interfere with anybody? அந்த படத்தில் வந்து கட்ஸ் கொடுக்குறாங்கன்னா அதில் ஏதோ சரியாக இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க. It's a free thing. People are from the industry, our representation போய் உட்காடுறாங்க. அந்த அரசியல்வாதி போய் மேலே உட்காரல. Few members from the industry which throughout the country அவங்க உட்காடுறாங்க. அவங்க பார்த்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்காக அந்த படம் ரிலீஸ் ஆகணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும், எனக்கும் இருக்குது. ஒரு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், அது ரிலீஸ் ஆகணும். ஆனால் அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும் எல்லாம். அதனால் எல்லாத்தையுமே இது வரலைன்னா அது காரணம் வந்து அரசுன்னு சொல்கிறதோ இதெல்லாம் I don't think it is the right way to approach.
ஏன்னா எதிர்கட்சியினோட குற்றச்சாட்டு என்னன்னா, தணிக்கைத்துறை, அமலாக்கத்துறை இது எல்லாத்தையுமே வந்து அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
அது எதிர்கட்சின்னு தான் நீங்களே சொல்லிட்டீங்களா? அவங்களுக்கு வந்து வேறு எதுவும் இல்லை, வேலை இல்லை அவங்களுக்கு. எதை அரசியலாக்கணும், எதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும், மக்களுக்கு வந்து என்ன இருக்குது, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், வேலை வாய்ப்பு எவ்வளோ இருக்குது, பேசிகிட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணலாம். Let not talk about நம்ம நாடு ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக சினிமாத்தை பற்றி பேசுகிறது தான் மக்களுக்கு முக்கியமாக அவங்களுக்கெல்லாம் தெரியுது.
குறிப்பா இந்த விவகார
திமுக கூட்டணியில் இருக்க காங்கிரஸ் கூட இதை ரொம்ப முன்னெடுப்பு எடுக்கிறாங்க.
ஆமாம், அவங்க கூட்டணியில் இருக்கும்போது அவங்களுக்கு அது அது வந்து சொல்லி ஆகணும், கட்டாயம் அவங்களுக்கு.
ஏன்னா இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தவெக கூட இது சம்பந்தமா அதிக அளவுல பேசாத நிலையில காங்கிரஸ் இது சம்பந்தமா அதிகமா காங்கிரஸ் கட்சி இது சம்பந்தமா அதிகமா கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க.
அது தவெக தலைவரை போய் கேட்கணும், நீங்கள் என்ன கேட்கக்கூடாதுல்ல. காங்கிரஸ் வந்து இதில் வந்து அனுகூலம் கிடைக்குமோன்னு நினைக்கலாம். அவங்க வந்து இதை வந்து அரசியல் பண்ணால் அவங்களுக்கு ஏதாச்சும் அட்வான்டேஜ் கிடைக்கும்னு நினைக்கலாம். I don't know why they saying.
Tamil சினிமாவுக்கு நெருக்கடி இல்லையா சார்?
இல்ல, அதாவது தவெக வந்து
இப்போ பராசக்திக்கும் கடைசி மினிட்ல கொடுத்துருக்காங்க.
இல்லை, நான் வந்து தமிழ் சினிமா நெருக்கடி நான் பார்க்கல. தொடர்ந்து போன வருஷம் வந்து எல்லா படமும் இந்த ரிலீஸ் ஆச்சு. அப்போ வந்து சென்சார் போர்டு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கனால உங்கள் படத்தை அலோவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கலாம். அங்கேயும் வந்து டியூட் படத்தில் பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டன இல்லையா? அந்த டியூட் படம் எடுத்து Mythri production, Pushpa one Pushpa two எடுத்து மிகப்பெரிய தயாரிப்பாளர் பிரதீப் ரங்கநாதன் நடித்த படம். அதை நிறுத்தலையே. அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு தான் பார்த்தாங்க. ஆனர் கில்லிங் is wrong அப்படின்றத என் மூலமாக சொன்னாங்க இல்லையா? ஜாதி கொலைகள் நடக்கக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ எதை சென்சார் பார்க்குறாங்க, எது மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று நினைக்கிறார்களோ, எதை புகுத்த நினைக்கிறீர்களோ என்று சொல்லும்போது சென்சார் is very ஓப்பனாக பார்க்குறாங்க. நீ செல்வமணி எடுத்த படம் இன்னும் அங்கே தானே இருக்குது. நான் நடித்த அடங்காத படமே வரலையே ஒன்றும். It is still there, hundred and twenty cuts have been given. அதுக்கு ஏன் குரல் கொடுக்கல மற்றவங்களாம்?
அது ஏதோ அரசியல் சதியா? அப்புறம் இருந்து கிட்டத்தட்ட நாலு வருஷமாக அந்த படம் அவங்க கிடப்பில் தான் இருக்குது. அதில் சில கருத்துக்கள் அந்த இயக்குனர் சொன்னது ஏற்புடையது அல்ல, சமூகத்துக்கு ஏற்புடையது அல்ல என்று அவங்க முடிவு செய்திருக்கிறார்கள். ஆக அந்த படம் ரிலீஸே ஆகலை. நல்ல படம் தான், நானும் ஜிவி நடிச்சிருக்கோம், வரல. அந்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, சமூகத்துக்கு சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. இந்த படத்தில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதை வந்து ஒரு செய்தியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க நினைப்பது அங்கிருந்து இங்கு வந்த எனக்கு வேதனையாக இருக்கிறது.
சார், டியூட் படத்துல தாலி பத்தி சொன்ன விஷயம் இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு ஏதுவானதுன்னு நினைக்கிறீங்க?
ஆ இல்லை, அதான் சொல்லிட்டேன், டூடு படத்தில் தான் சொல்லிட்டேனே. கருத்துக்கள் வந்து எதிர்மறை கருத்துக்கள் சொன்னதுக்கு காரணம் அது அந்த நாட்கள் வந்து பாக்யராஜ் சாரை கேட்டிருக்கணும் நீங்கள்,
தாலி குறித்து ரொம்ப இதா சொல்லியிருக்காங்க.
கடந்த கடந்த சில மாதங்களாக தமிழக அரசு
இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் கருத்துக்கள் பதிவு பண்ணுறாங்களே, அது இதான் இருக்கக்கூடாதுன்னு தான் பதிவு பண்ணுறாங்க. அது செய்யணுன்றது சரின்றது கிடையாது, முடிக்கல படத்தை, இல்லையா?
நீங்க கடைசியா கேக்குறீங்க, இப்ப தாலிக்கு மதிப்பு இல்லையான்னு கேக்குறீங்க.
நான் கேட்குறேன், நான் மட்டும் கேட்கலங்க, கூட இருக்க டிராவிட் ஒரு கேரக்டர் வந்து அந்த பொண்ணை பார்க்கறது கேட்குது, நீ சோறு தான் தின்றியா வேறு எதையும் தின்றியா கேட்டிருப்பாங்க. மக்களுடைய கருத்தை இயக்குனர் ஏற்றுக்கொண்டு அதை கேள்வியாக கேட்டிருக்கிறார். Is trying to balance the movie and finally say honour killing is wrong. அந்த படத்தில் ஆனர் கில்லிங் பற்றி தான் மெயின் சப்ஜெக்ட்.
உங்க வியூ என்னன்னு சார் கேட்டேன்.
என் வியூவில் நானும் சொல்கிறேன், ஆனர் கில்லிங் என் மூலியமாக சொல்லியிருக்காங்க, அதை தவறுன்னு சொல்கிறது அழுத்தமாக சொல்லி நானே ஜெயிலுக்கு போன படத்தில் அதிகமான பால்வளத்துறை அமைச்சர் ஜெயிலுக்கு போயிடுறாருல, அது தானே தானே நியாயம் தானே?
மற்ற நடிகர்கள் கொடுக்கிற குரல் கொடுக்கிறது விஜய்க்கு யாரும் கொடுக்க குரலே கொடுக்கறதுல.
மற்ற நடிகர்களை போய் கேளுங்க. நான் வந்து இதுக்கெல்லாம் சென்சார் போர்டுக்கு என்றைக்குமே நான் குரல் கொடுத்தது கிடையாதுங்க.
சூப்பர் ஸ்டார்
சென்சார் வந்து சென்சார் போர்டு எடுக்கின்ற முடிவுக்கு அதான் சொன்னேன், என் அடங்காத படத்துக்கு இருக்கிற எல்லா நடிகர்களையும் கொஞ்சம் ரிலீஸ் பண்ண சொல்லி குரல் கொடுக்க சொல்லுங்கள். அந்த தயாரிப்பாளர் கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காரு.
சூப்பர் ஸ்டார்.
அந்த படம் நாலு வருஷமாக கிடப்பில் தானே கிடக்கு. செல்வமணி எடுத்த படம் ஒன்று ரொம்ப நாளாக ராஜீவ்காந்தி வச்சு மர்டர் கேஸ் ஒன்று எடுத்தார்ல, இன்றைக்கி ரிலீஸ் ஆகலையே. அப்போ யாராச்சும் குரல் கொடுங்களேன், ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்படி கேட்க முடியாது. எவருக்கு விருப்பு வெறுப்பு எல்லாருக்கும் இருக்கும். Whether they want to be, they want to make it political or not political is their prerogative. Everybody's got individual rights, freedom of speech under Article nineteen and nineteen A. அதுபடி யார் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதுதான் சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லணும் அவசியம் எனக்கும் கிடையாது, இல்லையா?
ஆனால் இப்போ இந்த பராசக்தி படம் வந்து இந்தி திணிப்புக்கு எதிரான ப படமாக வந்து வந்திருக்குது. அதுக்கு இப்போ வந்து சென்சார் போர்டு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஜனநாயகத்தை வந்து சென்சார் போர்டு அனுமதி கொடுக்காத வந்து bjp கூட்டணிக்கு அழுத்தம் கொடுக்கறதா பார்க்கலாமா?
சரி, நான் விஷயம் தெரிஞ்சனால சொல்கிறேன் நான் விஷயம் தெரிஞ்சனால சொல்கிறேன். பராசக்தி படத்தில் வந்து அவங்க வந்து கட்ஸ் கொடுத்து அதை வந்து மியூட் பண்ணணும்னு சொல்லி அதுக்கப்புறம் அது ஆர்சி அதுவும் ரிவைசிங் கமிட்டி தான் போயிருக்கு. ரிவைசிங் கமிட்டி போன பிறகு தான் யூஏ சிக்ஸ்டீன் சர்டிஃபிகேட் கொடுத்து தான் கேள்விப்பட்டேன். ஸோ ரிவைசிங் கமிட்டி போகாமல் அது வெளியிடலை. There has been some objection, அந்த objection has been clarified and whatever has been told to remove and whatever has been told to mute, they have done it and they are going for certificate.